அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். நரகத்தையும் சொர்க்கத்தையும் நிரப்பக்கூடிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய துவா பரக்கத்தினாலும் யூடியூப் நண்பர்களுக்கும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக்கும் போடுங்க. அல்லாஹு சுபஹானஹு தஆலா உங்களுக்கு சகல விதமான பாக்கியங்களை கொடுப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ். அத்தியாயம் ரெண்டு வசனம் எண்பது. ஒரு சில நாட்கள் தவிர எங்களை நரக நெருப்பு தீண்டாது என்று அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹுவிடமிருந்து ஏதேனும் ஓர் உறுதிமொழி பெற்றிருக்கிறீர்களா? அப்படியாயினும் அல்லாஹு தன் உறுதிமொழி மாற்றம் செய்யவே மாட்டான். அல்லது நீங்கள் அறியாததை அல்லாஹுவின் மீது கற்பனை கூறுகின்றீர்களா என்று நபியே அந்த யூதர்களிடம் கேளுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இந்த வசனத்தில் சொல்கிறான். உதாரணம், மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கூட்டத்தார்கள் கொஞ்ச நாளைக்கு தான் எங்களை நரக நெருப்பு தீண்டும், ரொம்ப நாளைக்கு எங்களை தீண்டாது அப்படின்னு அவங்க வெளியில் அவர்களுடைய நண்பர்கள்ட்ட மக்கள்கிட்ட இல்லை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல்லாட்ட ஏதாவது நீங்கள் வாக்குறுதி வாங்கியிருக்கின்றீர்களா என்று நபியை நீங்கள் கேளுங்க, அல்லாஹ் வாக்குறுதி மீறவே மாட்டான் அப்படின்ட்டு சொல்லுங்க, இல்லை நீங்களாக கற்பனை பண்ணிக்கிட்டு பேசுகிறீங்களா அப்படின்னு கேளுங்கன்னு சொல்லி அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சொல்கிறான். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா உங்களையும் என்னையும் நரகத்தை நரகத்தினுடைய நெருப்பில் இருந்து அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா பாதுகாப்பானாக. ஆன்மீக முறையில் தண்ணீர் ஓதி கொடுக்கப்படும், ஆஸ்துமாவிற்கு தேன் ஓதி கொடுக்கப்படும், மூட்டு வலிக்கு எண்ணெய் ஓதி கொடுக்கப்படும். அல்லாஹுடைய மாபெரும் கிருபையை கொண்டு குணமாகும். அல்ஹம்துலில்லாஹ். உங்களிடம் விடை பெறுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK. அஸ்ஸலாமு அலைக்கும்.